வேலூர் மண்டித்தெரு நவதான மண்டிய தலைவர் திரு பி கே எஸ் கோட்டீஸ்வரன் அவர்களிடம் வந்திருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் GST என்பது மிக பெரியதாக பே பேசப்பட்டு வருகிற ஒரு பொருளாக இருக்கிறது. அந்த GSTயை பற்றிய இன்றைய சூழ்நிலை, இன்று அவர்களால் அந்த வியாபாரிகளுக்கு GSTக்கு முன்னும் பின்னும் ஏற்பட்டுள்ள நிலவரங்கள் சாதகமாக உள்ளதா, பாதகமாக உள்ளதா, மற்றும் GST ஃபைலிங் செய்வதில் ஏதேனும் பிரச்சனைகள் உள்ளதா, இன்னும் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வந்தால் GSTயை நன்றாக செய்ய முடியும் என்பதை அவர்களிடம் கேட்டறிவதற்காக வந்திருக்கிறோம். இப்போது திரு பி கோட்டீஸ்வரன் அவர்கள் உங்களுடைய அவருடைய கருத்துரைகளை வழங்குவார்.
வேலூர் வாணியர் த வேலூர் மண்டி வியாபாரிகள் சங்க தலைவர் கோட்டீஸ்வரன் ஆகிய நான் தற்சமயம் வந்து GSTயில் வந்து ஃபைல் பண்ணுவதில் மட்டும்தான் பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. அதை தவிர பொதுவாக வேறு எந்த குறைபாடுகள் கிடையாது. அந்த ஃபைல் இ ஃபைலிங் பண்ணுற காலகட்டத்தில் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இதற்கு முன் நாம் வேட் சேல் டேக்ஸ் என்று கட்டி கொண்டிருந்தோம். இப்போது GST கட்டி கொண்டிருக்கிறோம். இதற்கு முன் இருந்த வரி விதிப்பிற்கும் இப்போது இருந்த வரி விதிப்பிற்கும் உங்களுக்கோ இல்லை உங்களால் மக்களுக்கோ இல்லை உங்களுக்கு சரக்கு அனுப்புபவர்களுக்கோ என்ன பிரச்சனைகள் உள்ளது?
இதில் வேட்டு இருக்கின்ற காலத்தில் ஒரு சில பொருளுக்கு வரி இல்லாமல் இருந்தது. இப்போ GST வந்த காலத்தில் ஒரு சில பொருளுக்கு வரி சேர்ந்து வந்து இருக்கிறது. அதிலும் ஒரு சிலதுக்கு குறிப்பாக வந்து டேக்ஸ் வந்து கூடுதலாகவும் வந்திருக்கு. அதை ஒரு சிலது கொஞ்சம் லிபரலாக கரெக்ட் பண்ணவும் நல்லாயிருக்கும்.
GST வந்த பிறகு வியாபாரத்தில் என்ன விதமான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டு கொண்டீர்கள்? என்ன விதமான பின்னோக்கு உங்களிடம் இருக்கிறது?
அதாவது ஒத்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எங்களுடைய வியாபாரத்தில் வந்து எந்த குறையும் கிடையாது. எங்களிடம் வாங்கி கொண்டு செல்லும் வாடிக்கையாளர் அவர்களுக்கு சரியான புரிதல் இல்லாத காரணத்தினால் அவர்களால் வந்து நேரத்திற்கு ஃபைல் செய்ய முடியவில்லை. வருஷ காலத்தில் வந்து நம்மக்கிட்ட வந்து கணக்கு வழக்கில் திருப்பி வந்து ரெக்கவர் பண்ணுறாங்க. அதுதான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
இதற்கு முன் நாம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தோம். அப்போது அக்கௌண்ட்டிலும் அன் அக்கௌண்ட்டிலும் பண்ணி எப்போ எப்படி எப்படி இருந்தோம். அதே போல் இதற்கு முன் சேல் டேக்ஸ் வேட் என்று இருக்கும்போது ஆஃபீஸரில் வந்து உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி இருக்கிறதா? எல்லாமே அக்கௌண்ட்டில் வந்திருக்கிறதா? அதனால் உங்களுடைய வியாபாரத்தினால் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா?
அதாவது இப்பொழுது எந்த பொருளுக்கும் வந்து அதாவது பில் இல்லாமல் எந்த பொருளும் வர்றதும் இல்லை, போகிறதும் கிடையாது. GST வந்த பிறகு எல்லா பொருளுக்கும் வரி விற்பனை வரியோடு இது பில்லோடு தான் வருது. இதற்கு முன்னே எப்படி தமிழ்நாடு வரி இருக்கும்போது வேறு, இப்போ வேறு. இப்பொழுது வந்து சிறப்பாக தான் இருக்குது GST வந்த பிறகு.
மத்திய அரசிடமிருந்து GST மூலமாக நீங்கள் இன்னும் தே உங்களுக்கு தேவையான சலுகைகள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்?
இது இது ஒரு சில பொருளை எளிமைப்படுத்தினால் இன்னும் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் நல்லபடியாக நடக்கும்.
வரி எளிமைப்படும்.
ஆமாம், வரியை எளிமைப்படுத்தினால் இன்னும் நல்லா நடக்கும்.
மிக்க நன்றி.